மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் இன்று விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் மூன்றாம் கட்ட அகழாய்வு பணிகளை காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் அகழாய்வு நடைபெறும் விஜயகரிசல்குளம் மேட்டுக்காட்டிலிருந்து விருதுநகர் பாராளுமன்ற உறுப்பினர் திரு மாணிக்கம் தாகூர் அவர்கள் மற்றும் சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ARR Raghuraman அவர்கள் முன்னிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் ஜெயசீலன் அவர்கள் கலந்து கொண்டு நடைபெற்று வரும் அகழாய்வு பணிகளை பார்வையிட்டார். வெம்பக்கோட்டையில் உள்ள இத்தொல்லியல் மேடு மேட்டுக்காடு அல்லது உச்சிமேடு என்று அழைக்கப்படுகிறது. Tamilnadu அரசு தொல்லியல் துறையால் வெம்பக்கோட்டையில் கடந்த 2022 மார்ச் 16ஆம் தேதி முதல் கட்ட அகழாய்வு தொடங்கப்பட்டது. இரண்டாம் கட்ட அகழ்வு கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தொடங்கப்பட்டது. மொத்தம் 34 அகழாய்வு குழிகள் தோண்டப்பட்டு 7800க்கும் மேற்பட்ட தொல்பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. வெம்பக்கோட்டை அகழாய்வில் நுட்கற்காலத்தைச் சேர்ந்த கருவிகளை செய்ய பயன்படும் மூலப்பொருட்கள் அதிக அளவில் கிடைத்துள்ளன. அதிக எண்ணிக்கையிலான சங்குகளால் செய்யப்பட்ட வளையல்கள், மணிகள், மோதிரங்கள் மற்றும் மூலப்பொருட்கள் கிடைத்துள்ளன. இவை வெம்பக்கோட்டை சங்க காலத்தில் சங்கு பொருட்கள் செய்யும் தொழிற்கூடமாக இருந்தமைக்கான சான்றுகள் அமைகின்றன. இரண்டாம் கட்ட அகழாய்வில் கண்ணாடி மணிகள் உற்பத்தி செய்தமைக்கான தொழிற்கூட சான்றுகள் கிடைத்துள்ளன. அப்போது மாவட்ட ஆட்சியர் வி. ப. ஜெயசீலன் அளித்த பேட்டியில் கூறியதாவது: தமிழக அரசின் தொல்லியல் துறை மூலம் பல்வேறு இடங்களில் அகழாய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விருதுநகர் மாவட்டத்தில் வைப்பாற்றங்கரையில் செழித்தோங்கிய வரலாற்றை ஆவணப்படுத்த ஏற்கனவே 2 கட்டமாக அகழாய்வு நடத்தப்பட்டது. தற்போது மூன்றாம் கட்ட அகழாய்வு பணிகளை தமிழக முதல்வர் தொடங்கி வைத்துள்ளார். 30 லட்சம் ரூபாய் மதிப்பில் அகழாய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இதில் கிடைக்கும் தொல்பொருள் சான்றுகள் விருதுநகரில் 8 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டு வரும் அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்த உள்ளன. மேலும் வரலாற்று சான்றுகளை ஆவணப்படுத்தி இப்பகுதி வரலாறு குறித்து நூலாக வெளியிட தொல்லியல் துறை நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்தார்.